Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So S S C G D தரப்புல இருந்து போன வாரம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு ஜிடிக்காக கான்ஸ்டபிள் வேகன்சி. அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் பார்த்து வந்தோம். கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் வேகன்சிக்கு மேலே வந்திருக்கு. ஆண்களுக்கு மட்டுமே இருபத்தி ரெண்டாயிரத்து சில்லற வேகன்சி வந்திருக்கு, பெண்களுக்கு ஒரு இரண்டாயிரத்து சில்லற வேகன்சி வந்திருக்கு. ஸோ யாருமே தமிழக மாணவர்கள் அது தேர்வுக்கு முன் வராத காரணத்தினால தான் அதிகப்படியான தேர்வர்கள் வந்து அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இன்ஸ்டியூட் சார்பு வந்து நாங்கள் நிறைய இப்போ ரீசெண்டாக வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து ஓரளவுக்கு மார்க் எடுக்க முடியும்ல. ஸோ ஒரு fifty five plus to sixty plus போட்டாலே ஈஸியாக உள்ளே போயிடலாம். ஆனால் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ நெகட்டிவ் மார்க் இருக்கும்போது ஓரளவுக்கு போன மாதிரி நெகட்டிவ் இல்லான்றதால தான் நிறைய பேர் போனாங்க. இப்போ நெகட்டிவ் மார்க் இருக்கு, நான் தான் சொன்னேன்ல, உடனே எல்லாரும் ஷாக் ஆகாதீங்க. நம்ம செய்யற தப்புக்கு நமக்குன்னு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் கிடைச்சாதான் நம்ம வந்து அந்த தப்பே வராம கேர்ஃபுல்லா செய்வோம். அப்படி நினைச்சு பாசிட்டிவா போங்க. ஐயோ என்ன நான் எடுத்த மார்க்கை கொடுங்குவானா, நெகட்டிவ் மார்க் இருந்தா என்ன, நான் போடுற கொஸ்டின்ஸை கரெக்டா போட்டு வரேன், ஐம்பது கொஸ்டின் போட்டாலும் கரெக்டா போட்டு வரேன், உள்ள போலாம்ல அக்யூரேசியில. ஸோ அதனால நெகட்டிவ் மார்க் இருக்குன்னா பயப்படாதீங்க, தாராளமா உள்ள போகலாம். ஸோ இந்த எக்ஸாமோட பத்தின நிறைய டீடைல்ஸ் என்ன கேட்குறீங்கன்னா, இது இங்கிலீஷ்ல வருமா தமிழ்ல வருமா, இங்கிலீஷ்ல வருமா தமிழ்ல வருமா. ஸோ கைஸ் ஃபர்ஸ்ட் வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்ன தகவல் சொல்ல வராங்கன்றதே தெரியும். நீ என்ன பண்ற, பத்து செகண்ட் பாக்குறது இல்லை, அதுக்குள்ள இங்கிலீஷ் வருமா தமிழ் வருமா, எப்படி அப்ளை பண்றது, யாராவது வந்தா கை தூக்குங்க, என் கூட சேருங்க, லைக் போடுங்க, இப்படி இப்படின்னு கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கொடுக்குறீங்களே தவிர இன்னமும் நம்ம அந்த ஒரு இதுல தான் வளர்ந்துட்டு இருக்குமே தவிர படிக்கணும்ன்ற எண்ணம் வரும்போது ஒரு வீடியோ ஃபுல்லா பார்ப்பாங்க அவங்க எல்லாம். ஓகேங்களா? ஸோ வந்து யாருமே வந்து எந்த வகையிலும் டிஸ்டர்ப் ஆகாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. தமிழ் தான் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க அப்படின்னு நான் வந்து சொல்லி உங்களை ஹோப் பண்ண விரும்பல. கண்டிப்பா இங்கிலீஷ் தான் எக்ஸாமு. ஸோ இங்கிலீஷ்ல எக்ஸாம் இருக்கும்பொழுது கண்டிப்பா இங்கிலீஷ்னு பயந்துடாதீங்க. ஒரு டென்த் லெவல்ல நீ படிச்ச ஒரு பேசிக் இங்கிலீஷ் லெவல் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இதுல இங்கிலீஷே ஒரு செக்ஷன் இருக்கு, அதனால இங்கிலீஷ்னு பயந்துடாதீங்க கைஸ். இங்கிலீஷ்னாலும் ஈஸி தான். ஓகேவா? ஸோ நம்மளை பொறுத்தவரையும் நாலு பார்ட் இருக்கு. First part reasoning. So ரீசனிங்கை முதல்ல வச்சிருக்காங்க, காரணம் ரீசனிங் ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்தது ஜிகே, அடுத்தது மேத்தமெட்டிக்ஸ், அடுத்தது இங்கிலீஷ். ஒவ்வொரு எக்ஸாம்லயும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கு. அந்த இருபத்தஞ்சு கேள்விகளுக்கு கேள்விக்கு ஒரு மார்க், மொத்தம் இருபத்தஞ்சு மார்க் ஒவ்வொரு கேள்விக்கும். ஸோ ஆக மொத்தம் நூறு மார்க். இந்த நூறு கேள்விகளுக்கு நூறு மார்க். ஸோ இதை எழுதுவதற்கு உனக்கு கொடுக்கப்பட்ட கால அவகாசம் ஒன்றரை மணி நேரம். கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷம்னா எத்தனை மணி நேரம்? ஒன்றரை மணி நேரம். அப்ப நூறு கேள்விகளுக்கு ஒன்றரை மணி நேரம் என்னை பொறுத்தவரையும் அதிகம் தான். அதிகம் அப்படின்றத விட கரெக்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். எப்படி சார் நான் பண்ணுவேன், நான் வந்து கஷ்டமா இருக்குமே அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல எந்த சப்ஜெக்ட் ஈஸி நீ நினைக்கிறியோ அதுல நல்ல மார்க் எடுத்துட்டா மற்றதுல கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கம்மியா கூட எடுத்துக்கலாம். இப்ப ரீசனிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க வந்து நல்ல கிளாஸஸ் கவனிச்சீங்கன்னா அதிக இதுல நாலு பார்ட்லயே அதிக மார்க் ரீசனிங்ல தான் எடுக்கலாம். அப்படி எடுக்கும் போது ரீசனிங்ல உன்னுடைய மார்க் வந்து எவ்வளவு இருக்கலாம்னு பார்த்தோம்னா குறைந்தபட்சமே இருபத்தி ரெண்டு மார்க் தான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் மற்ற செக்ஷன்ல நீ கொஞ்சம் கம்மியா எடுத்தா கூட பரவாயில்ல. ஸோ ரீசனிங்ல குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு மார்க் நல்லா கவனிச்சுட்டு ஜிகேல குறைந்தபட்சம் பதினஞ்சு மார்க். நான் சொல்றது பதினஞ்சே மார்க் போதும். ஜிகேவை பொறுத்தவரை பதினஞ்சு மார்க் போதும். பத்து மார்க் விட்டா கூட விட்டுரு, பதினஞ்சு மார்க் ஜிகேல குறைந்தபட்சம் எடுத்துட்டு மேக்ஸ்லயும் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு மார்க். மேக்ஸ்லயும் குறைந்தபட்சம் எவ்வளோ? ஒரு பதினஞ்சு மார்க் எடு. ஓகே, எனக்கு அது போதும். ஓகேங்களா? ஸோ சொல்றதை கேளுங்க. இதுல வந்து எவ்வளோ எடுக்க சொல்லியிருக்கேன்? பதினஞ்சு ஜிகேல மேக்ஸ்லயும் பதினஞ்சு மார்க் எடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ இங்கிலீஷ் எனக்கு வராது சார். இங்கிலீஷ் வந்து டென்த் லெவல் கொஸ்டின்ஸ் தான் இருக்க போகுது. ஸோ வந்து பேசிக்கா கொஞ்சம் கத்துக்கோங்க, நாங்கள் வீடியோஸும் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுல ஒரு பன்னெண்டு மார்க் எடு போதும். ஸோ இதுவே டோட்டல் கவுண்ட் பண்ணா எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம். இது ஒரு முப்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு ஒரு பத்து, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு மார்க் வருது. இதுவே டோட்டலா வந்து எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர். இது நான் வந்து குறைந்தபட்சம் சொல்றேன், இவ்வளவு இவ்வளவு எடுங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கே நல்ல மார்க்ஸ் வருது. ஸோ அதனால நீங்க அதில் பயப்படவே கூடாது, எக்ஸாமை ஈஸியாக அட்டன் பண்ணலாம். So shall we move to the syllabus? Syllabus என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க, இதுதான் சிலபஸ்ன்னு சொல்லிட்டு. ரீசனிங்கை பொறுத்தவரையும் அவங்க சிலபஸா டிக்ளேர் பண்ணிருக்கிறது நிறைய விஷயங்களை வந்து அவங்க மேலோட்டமா கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு இருபத்தி மூணு டாபிக்ல இருந்து இருபத்தி எட்டு டாபிக் வரைக்கும் கவர் ஆகுது. ஸோ அந்த இருபத்தி எட்டு டாபிக்கை பார்த்தீங்கனாலே ஈஸியா வந்து ரீசனிங்ல ஃபுல் மார்க்ஸ் எடுத்துடலாம். ஸோ இந்த SSC GD தேர்வை பொறுத்தவரையும் பெரும்பாலும் அவங்க கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா நான் வெர்பல் டைப் தான். ஸோ நான் வெர்பல் அப்படின்னு சொன்னாங்களானே என்னன்னு பாத்தீங்கன்னா படம், பொம்மை, பொம்மையை வச்சு தான் கேள்வி கேட்க போறாங்க. ஏன் வந்து இந்த கொஸ்டினை பெரும்பாலும் சூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கொஸ்டின் வந்து பைலிங்குவல்ல இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும் ஹிந்திலையும் இருக்கும். ஸோ மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்தா அவங்க ஹிந்திலையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணணும். ஆனா இந்த பொம்மை கொஸ்டின் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு டிரான்ஸ்லேஷன் அதிகமா தேவைப்படாது. ஸோ பைலிங்குவல் வந்து பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கிறதுனால தான் நான் verbal type of questions வந்து எடுப்பாங்க. அப்போ ஒரு ஸ்லாட்ல மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்க போறான்னா அந்த இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பத்து கேள்விகள் வந்து இந்த பொம்மையை வச்சே கூட வரலாம், எட்டு கேள்விகள் வரலாம், வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நான் verbal type of questions வந்து ஈஸியா இருக்கும், குழந்தை கணக்கு. அதனால ரீசனிங்ல நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணலாம். அதை தவிர்த்து கோடிங் டிகோடிங்னு ஒரு முக்கியமான டாபிக், சீரிஸ், அதாவது ஆல்பபெட் சீரிஸ் இருக்கும், அதாவது லெட்டர் சீரிஸ் இருக்கும், நம்பர் சீரிஸ் இருக்கும், அதுக்கப்புறமா அரித்மெட்டிக்கல் ரீசனிங், மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன்ஸ் வச்சு கேட்பாங்க. ஸோ நிறைய டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற டாபிக் தான். நாங்கள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்துட்டு இருக்கோமோ அதுதான். அது ஒன்றும் இல்லை, வீடியோ இது வரை ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த ரெண்டு வீடியோ ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இதுக்கு அடுத்தது அவங்க டாபிக் கிளாரிஃபை பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா general knowledge and general awareness. So இதுல தான் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, சயின்ஸ் எல்லாமே கவர் பண்ண போறாங்க இந்த ஏரியால தான். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்க நோட் பண்ண வேண்டியது, எல்லாமே வந்து சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதே நேரத்துல ஸ்டாட்டிக் ஜிகேன்னு மாத்திடுவாங்க. ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்து ஸ்டாட்டிக் ஜிகே, அதாவது இம்பார்ட்டன்ட் பார்க்ஸ் எங்க இருக்கு, டேஸ் என்ன, இதெல்லாமும் அந்த ரிலேட்டட் வந்து சப்ஜெக்ட் ரிலேட்டடா எடுத்துட்டு வந்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால ஸ்டாட்டிக் ஜிகே நீங்க கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கணும். அதனால அதை மறந்துடாதீங்க. Static G K is very important இந்த டாபிக்கை பொறுத்த வரையும். ஸோ இதுல தான் கம்ப்யூட்டர் கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கம்ப்யூட்டர் கொஸ்டின்ஸும் சிலது கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க sports related, history, culture, geography, economic, science, general polity, Indian constitution, so எல்லா ரிலேட்டடாவுமே கொஸ்டின்ஸ் இதுல இருக்கும். ஸோ வந்து நிறைய படிக்க வேண்டிய செக்ஷன் இதுதான், கடல் மாதிரி. ஆனா நம்ம லிமிட்டடா என்னன்றது செலக்டடா படிச்சா ஈஸியா ஒரு பத்து மார்க்ல இருந்து சாரி பன்னெண்டுல இருந்து ஒரு பதினஞ்சு மார்க் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இந்த எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், ரொம்பலாம் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஸோ மேக்ஸ் வந்து ஒரு டென்த் லெவல் ஸ்டூடெண்ட் எப்படி அட்டன் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ நீ அதில் நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டியது ஆப்டிடியூட் டாபிக்ஸான நம்பர்ஸ், ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் ஆபரேஷன்ஸ், அதுக்கப்புறமா percentages, ratio, proportion, average, simple interest, compound interest, profit loss, discount, mensuration, time and distance, அதுக்கப்புறமா டைம் அண்ட் ஒர்க், இந்த மாதிரி டாபிக்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நாங்களும் வீடியோஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த செக்ஷன் ரொம்ப ஈஸியா மாறும். குறைந்தபட்சம் பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு மார்க் தாராளமா எடுக்கலாம். ஸோ அதற்கு அடுத்ததுதான் லாஸ்ட் இங்கிலீஷ் செக்ஷன் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரையும் it's ability to understand the basic, ஓகேங்களா? பேசிக் தான் வந்து உன்னை கேட்க போறான்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ ஒரு காம்ப்ரிஹென்ஷன் கொடுத்து அதுல இருந்து கேள்வி கேட்பாங்க. நம்ம சின்ன வயசுல எல்லாம் டென்த்ல அட்டன் பண்ண மாதிரி தான் ஒரு காம்ப்ரிஹென்ஷன் கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கும், அதை பார்த்து எழுதணும். அதே மாதிரி நீ யூஸ் பண்ணக்கூடிய ப்ரிப்போசிஷன் என்ன, எரர் எப்படி கண்டுபிடிக்கலாம், ஸோ கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் எதுல இருக்கு, ஸோ இந்த மாதிரி பேசிக்கான எரர்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. நீ ஈஸியா அட்டன் பண்ணிடலாம், அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது என்னை பொறுத்த வரையும். ஸோ இங்கிலீஷை கூட நீ குறைந்தபட்சம் நல்லா கவனிச்ச கிளாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு பன்னெண்டு மார்க் தாராளமா எடுக்கலாம். ஸோ மிச்சம் எஃபர்ட் போட்டு நீ எடுக்கிறது உன்னுடைய விருப்பம். ஸோ நான் குறைந்தபட்ச மார்க்கை நான் சொல்லும் போது அறுபத்தி நாலு வந்துச்சு. நீ என்னுடைய எஃபர்ட்டை நான் போட்டு நான் படிக்க ஆரம்பிப்பேன், இன்னும் நல்ல மார்க் எடுப்பேன்னா நீ எயிட்டி கிட்ட கூட போகலாம். ஆனா நெகட்டிவ் இருக்கு, அதையும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்ணா ஈஸியாவே இந்த எக்ஸாம் ஒரு சிக்ஸ்டி பிளஸ் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இந்த சிக்ஸ்டி பிளஸ் ஸ்கோர் பண்ண உடனே எனக்கு பிசிக்கல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் பிசிக்கல் நடக்கும். பிசிக்கல் வந்து என்னென்ன டீடைல்ஸ்ன்றதை நான் வந்து சொல்றேன், ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ள இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. Very easiest exam, easiest exam அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஸோ எல்லாமே கஷ்டம்னு நினைக்காதீங்க, ஈஸி நினைச்சிட்டு படிங்க. ஸோ கண்டிப்பா உள்ள போயிடுவீங்க, ஓகேங்களா? So all the best guys. அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Thank you.